வணக்கம், நான் டாக்டர் அஜய், நேச்சுரோபதி மருத்துவர் மற்றும் யோகா ப்ரொஃபஷனல். வணக்கம். பவனமுக்தாசன் தொடர், இதுதான் ஆரம்ப கட்ட பயிற்சி. முதல்ல இந்த பயிற்சி தான் செய்யணும். பவனமுக்தாசன் அப்படின்னா என்ன அப்படின்னா, பவனமுக்த ஆசனம். இந்த ஆசனம் இருக்கு, இந்த ஆசனமும் இந்த தொடர் பயிற்சியும் குழப்பிக்க கூடாது. பவனமுக்தாசன் தொடர் அப்படின்னா பவன் அப்படின்றது காத்துன்னு அர்த்தம், முக்து அப்படின்னா விடுபெறச் செய்யறதுன்னு அர்த்தம். நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய காற்றை விடுபெறச் செய்யக்கூடிய பயிற்சி தான் pavanamuktasanam. காற்றை விடுபெறச் செய்யறது அப்படின்னா நம்ம உடலில் தேவையில்லாத காற்றை விடுவிக்கணும். இந்த காற்று விடுபெறப்ப தான் உடலில் பிராணசக்தியானது தேக்கம் இல்லாம நமது நாடிகளில் ஓடும். இந்த பிராணசக்தி எதனால தேக்கம் இல்லாம ஓடணும் அப்படின்னா, ஒரு ஆசனம் செய்யறப்ப, ஒரு பயிற்சி செய்யறப்ப அதுடைய முழு பலன் கிடைக்கணும் அப்படின்னா அந்த ஆசனம் ஒரு சக்கரத்துக்கு உரிய ஆசனம் நம்ம செய்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு தாடாசனம் செய்கிறோம் மூலாதார சக்கரத்துக்கு. அப்போ மூலாதார தூண்டுறதுக்கு அதன் பாதையில வரக்கூடிய நாடிகளில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி இருக்கணும். தடை இருந்தது அப்படின்னா அந்த ஆசனத்துடைய அந்த பயிற்சியுடைய முழு பலன் கிடைக்காது. உத்தான் பாதாசன் தொடர் செய்யறப்ப மணிப்பூரக சக்கரம் நன்கு வேலை செய்யும், தூண்டப்படும், பசி நல்ல தூண்டும், ஜீரணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை சரியாகும். சரியாகணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி நம்ம இந்த காத்தை விடுவிக்கக்கூடிய பயிற்சியை செய்திருக்கணும். நம்ம படுத்திருக்கிறப்ப தூங்கி இருக்கோம் பாருங்க, தூங்கி எழுந்தவுடன் நமது ஜாயிண்ட்ல தான் எல்லா இணைப்புகள்ல காத்து தங்கி இருக்கும். இந்த காத்து தான் வாதம்னு பேரு. வாதம் தங்கி இருக்கிறது தான் வலி. வெறும் என்ன பவனமுக்தாசன் தொடர் மட்டுமே செஞ்சு வலி எல்லாமே சரியாகும். ஏன்னா வாதம் தான் வலி, சரிங்களா? இப்போ இந்த பவன் முக்தாசனம் தொடர் செய்யறப்ப ஒரு ஜாயிண்ட் இருக்கு அப்படின்னா அந்த ஜாயிண்ட்டுடைய ஃபுல் ரேஞ்சு நம்ம கொடுக்கணும். ஃபுல் ரேஞ்சு கொடுக்குறப்ப அந்த ஜாயிண்ட்ல இருக்கிற அந்த பிராணசக்தி தேக்கம், அந்த வாதம் எல்லாமே விடுபெற செய்யும், பிராணசக்தி நன்கு ஓடும். உதாரணமா பாருங்க, நம்ம படுத்திருக்கிறப்ப உடல் அசைவு இல்லாம இருக்குது நீண்ட நேரம், அப்ப இந்த தேக்கமானது ஏற்படுது. இன்னும் டீப்பா நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ ஒருத்தர் இருக்கிறாரு, அவரு கைக்கு வேலையே கொடுக்கறது இல்ல, கைகள் அப்படின்றது நல்ல மேலே வரும், கீழே வரும், எல்லா வேலைகள் செய்ய முடியும். ஒருத்தர் வருஷ கணக்காக கைகள் இது வரைக்கும் தான் மேலே தூக்குறாரு, இதுக்கு மேலே மேலே தூக்கவே இல்லை அப்படின்னா பிராணசக்தி தேக்கமானது நின்று போயிடும். இந்த வாதமானது அந்த இடத்துல வந்து தொடங்கிரும். அப்போ அப்படி இருக்கிறப்ப இதை விட்டு அவரால் மேலே தூக்குறப்ப வலி வரும். வாதம் தான் வலின்னு சொன்னோமா, அதே மாதிரி அங்கே தேக்கமானது இருக்கும். அங்கே தேக்கமானது இருக்கிறப்ப மீண்டும் அவங்க தேக்கத்தை எடுத்து விடுறப்ப ஏதோ ஒரு முறையில் வர்மம் செய்கிறப்ப அந்த தேக்கம் விடுபெறும், அக்குபஞ்சர் போடுறப்ப அந்த நரம்பில் நாடிகளில் இருக்கக்கூடிய தேக்கம் விடுபெறும், மசாஜ் கொடுக்குறப்ப. ஆனால் இந்த பவன் முக்தாசன் தொடர் ஒரே ஒரு பயிற்சி நம்மளே நம்ம உடல்ல இருக்கிற இந்த வாதத்தை இந்த தேக்கத்தை விடுவிக்கக்கூடிய பயிற்சி. அதுதான் இந்த பயிற்சியின் சிறப்பு. இன்னொரு விஷயம் கவனமாக இருக்கணும். நம்ம இந்த பயிற்சியை செய்கிறப்ப ஒரு சிலருக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே வலி வரும். இப்போ அந்த கட்டத்துக்கு மேலே வலி வருது. இப்போ உதாரணத்துக்கு கைகள் இது அளவு தூக்கணும். ஒரு சிலருக்கு இங்கே தூக்குறப்பயே, உதாரணத்துக்கு சொல்கிறேன், இங்கே தூக்குறப்பயே வலி வந்துடுது அப்படின்னா இதுதான் பெயின் த்ரெஸ் ஹோல்டு. அப்போ அவங்க இது வரைக்கும் தூக்க வேண்டாம், இது வரைக்கும் தூக்குறப்ப வலி வருது, அவங்க இங்கேயே நிப்பாட்டிக்கணும். அந்த பெயின் த்ரெஸ் ஹோல்டுக்கு முன்னாடியே நிப்பாட்டிக்கணும். அது அளவுக்கு கொண்டு வந்து பயிற்சிகள் செய்யலாம். அதளவுக்கு கொண்டு வந்து பயிற்சி செய்ய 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 ஓட்டம் சீராகி அவங்களுக்கு அந்த த்ரெஷ்ஹோல்டை விட ஒரு கட்டத்தில் மேலே வரப்ப, இன்றைக்கோ நாளைக்கோ கொஞ்ச நாள் கழிச்சு அது மாதிரி நடக்கும். மேலே வரப்பையும் வலி இருக்காது, இங்கே வரப்பையும் வலி இருக்காது. பூரணமாக அவங்களால எல்லா பயிற்சியும் செய்ய முடியும். அப்போ இதுதான் நம்ம இந்த பயிற்சியின் குறிப்பாக சொல்கிறோம். இப்போ பயிற்சிக்கு உள்ளே நம்ம போயிடலாம். வாழ்க வளமுடன்.
Doctor!